ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒருத்தர் துணிமணியை இன்னொருத்தர் உபயோகப்படுத்துறது, ஒருத்தர் செருப்பை இன்னொருத்தர் போட்டுக்கிறது, ஒருத்தர் படுக்கையில் இன்னொருத்தர் படுத்துக்கிறது, ஒருவர் வச்சுட்ட பூவை இன்னொருத்தர் வச்சுக்கிறது, ஒருவர் உள்ளங்கையை இன்னொருத்தர் உள்ளங்கையால் தொடர்றது மூலமாக அவர்களோட குணங்கள் நமக்கு வரும். சில சாஸ்திர சம்பிரதாயங்களை ஏன் செய்கிறோம்னே தெரியாமல் செஞ்சுட்டு இருக்கோம். கல்யாணத்துக்கு அப்புறம் வேற வேற குடும்பத்திலேருந்து வந்த ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒத்துமையாக வாழணுங்கிறதுக்காக சில சம்பிரதாயங்களை வச்சிருக்கா. மாலை மாத்துறது, ஒருத்தர் சாப்பிட்ட எச்சில் தட்டுலேருந்து இன்னொருத்தரை சாப்பிட வைக்கிறது, பாணி கிரகணம்ங்கிற பேரில் ஒருத்தர் உள்ளங்கையோட இன்னொருத்தர் கையை சேர்த்து பிடிச்சிக்க சொல்றது, ஒருத்தர் காலை இன்னொருத்தர் தொடருது, ஒருத்தர் கட்டின்னு இருக்கிற துணியை இன்னொருத்தர் துணியோட முடிச்சு போடுறது, இப்படி நிறைய சம்பிரதாயங்கள் மூலம் ஒருத்தர் குணம் மற்றவாளுக்கு வந்துடும். மனசு ஒத்து போயிட்டா வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். மகான்களும் பக்தர்களும் சாப்பிட்ட எச்சில சாப்பிடு, அவளுக்கு கால் பிடிச்சி விடு, அவள் உடுத்திய வஸ்திரத்தை நீ வாங்கிக்கோ, அவளுக்கு போட்ட மாலையை வீட்டு வாசல் நிலப்படியில் கட்டு, அவர்கள் கால் பட்ட மண்ணை தலையில போட்டுக்கோன்னு எல்லாம் சொல்றது சாஸ்திரம். அப்படியெல்லாம் பண்ணினா அவ கிட்ட இருக்கிற தெய்வீக குணங்கள் நமக்கு வந்துடும்னு சாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்கு. திருமலையில பக்தர்கள் சாப்பிட்டுட்டு போட்ட எச்சில் இலையில இருக்கிறத சாப்பிட்றதுக்காக ஒரு நாயா திருமலையில பிறக்க மாட்டேனா அப்படின்னு ஒரு ஆழ்வார் பாடியிருக்கார். ரிஷிகள் சாப்பிட்ட எச்சில் பிரசாதத்தை சாப்பிட்டதால நாரதர் மகரிஷியானார். ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி கொடுத்த செருப்பை போட்டுண்ட பாவத்துக்காக மோட்சத்துக்கு போக வேண்டிய ஒரு ரிஷி இன்னொரு ஜென்மம் எடுத்தார். இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் நம்ம சாஸ்திரங்கள்ல இருக்கு. அதனால எவ்வளவு நெருங்கினவாளா இருந்தாலும் ஒருத்தர் உபயோகப்படுத்தின துணியையோ செருப்பையோ பூவையோ தலகாணியையோ இன்னொருத்தர் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா அவளோட குணாதிசயம் பாவ புண்ணியம் எல்லாமே நமக்கும் வந்துடும். இந்த மாதிரி பழக்கம் யாருக்காவது இருந்தா இந்த நிமிஷத்துலேருந்து அதை விட்டுட்டா நமக்கு ரொம்ப நல்லது. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.